வணக்கம். Magaram. Magaram ராசிக்கு ஆன December மாத பலன்கள். மகர ராசிக்காரர்கள் ஒழுக்கமானவர்கள். இவர்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் குறித்த நேரத்தில் முடித்துவிட்டு விடுகிறார்கள். அவர்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமானவர்கள் மற்றும் பயணம் செய்ய விரும்புகிறார்கள். வெளிநாட்டிலும் சிறப்பாக செயல்பட முடியும். December மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்படி மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் கலவையான பலன்களை பெறுவார்கள். குரு நான்காவது வீட்டில் இருப்பதால் சனி இரண்டாவது வீட்டில் முதல் மற்றும் இரண்டாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். ஐந்து மற்றும் பத்தாம் வீடுகளின் அதிபதியான சுக்கிரன் இம்மாதத்தில் பத்தாம் வீட்டிலும் பதினொன்றாவது வீட்டிலும் இருக்கிறார். செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் December இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இறுதியில் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். சனியின் சாதகமற்ற நிலை காரணமாக பணவரவு குறையலாம். இந்த மாதம் மூன்றாம் வீட்டின் அதிபதியாக குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் சேமிப்பு வரம்பு குறையும் மற்றும் தேவையற்ற வீட்டுச் செலவுகள் அதிகரிக்கும். இதனுடன் எந்தவொரு பயணத்தின் போதும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. வீட்டில் வைத்திருக்கும் சில பொருட்கள் தொலைந்து போகலாம் அல்லது திருடப்படலாம். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam. Kumbam ராசிக்கு ஆன December மாத பலன்கள். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சியில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். அவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட நண்பர்கள் உள்ளனர்.
மகர ராசிக்காரர்களுடன் ஒப்பிடும்போது கும்ப ராசிக்காரர்கள் அணுகுமுறையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் புத்திசாலித்தனம் மற்றும் படைப்பாற்றல் மிக்கவர்கள். கும்ப ராசிக்காரர்கள் இந்த மாதம் உடல் நலம் மற்றும் தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். முக்கிய கிரகங்களின் நிலை இந்த மாதம் சாதகமாக இல்லை. சனி தனது சொந்த ராசியில் முதல் வீட்டில் இருக்கிறார். மறுபுறம் மூன்றாவது வீட்டில் குரு உங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம். இதனுடன் பண இழப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மாதம் ராகு இரண்டாம் இடமும் கேது எட்டாவது வீட்டிலும் இருப்பதால் தொழில் வளர்ச்சியில் தடைகள் உண்டாகும். சனி தனது சொந்த ராசியில் முதல் வீட்டில் அமைவது தொழில் வாழ்க்கையில் சவால்கள், பொறுப்புகள் மற்றும் சிரமங்களை உருவாக்கும். மூன்றாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் அதனால் தொழிலில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வெற்றியும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம். மீனம் ராசிக்கு ஆன December மாத பலன்கள். மீனம் ராசியில் பிறந்தவர்கள் ஒழுக்கம் மற்றும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்களுக்கு அவர்களின் நல்லது கெட்டது நன்றாக தெரியும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் பயணம் செய்வது மிகவும் பிடிக்கும். இவர்களுக்கு வியாபாரத்தில் அதிக ஆர்வம் இருந்தாலும் சில சமயங்களில் அவர்களுக்குள் கர்வ உணர்வு எழலாம். December மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்படி ராகு கேது மற்றும் சனியின் நிலை சாதகமாக இல்லாததால் இந்த மாதம் நிதி வாழ்க்கை, தொழில், காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது.
சனி பன்னிரண்டாம் வீட்டில் ஏழரை சனியின் அடையாளமாக அமைந்துள்ளது. இருப்பினும் குரு இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடும். ஏனெனில் குரு முதல் வீட்டிற்கு அதிபதியாக இரண்டாவது வீட்டில் இருப்பதால் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆனால் ராகு கேதுவின் சேர்க்கை முதல் மற்றும் ஏழாவது வீட்டில் இருப்பதால் பணம் சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் சிரமங்கள் ஏற்படலாம். சனி பன்னிரண்டாம் வீட்டில் தனது சொந்த ராசியில் அமைந்திருந்தால் வேலையில் தடைகள், அதிக பொறுப்புகள், வேலையில் திடீர் மாற்றம், வேலை இழப்பு போன்ற கடினமான சவால்களை சந்திக்க நேரிடும். இது தவிர தேவையற்ற பயணங்களையும் செய்ய வேண்டியிருக்கும். இது வாழ்க்கையை பாதிக்கலாம். குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசும்போது இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீடுகளின் அதிபதியான செவ்வாய் இந்த மாத இறுதியில் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.